ஆர்.கே.நகர் தொகுதியில் டி.டி.வி தினகரன் போட்டியிடுவது சட்ட விதிகளின்படி செல்லாது என முன்னாள் முதலமைச்சர் ஓ.பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். ஓ.பன்னீர்செல்வம் தனது முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த பிறகு முதல் முறையாக அவரது சொந்த ஊரான தேனி மாவட்டத்திற்கு சென்றார். அப்போது போடி சட்டமன்ற தொகுதி மக்களை நேரில் சந்தித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பன்னீர்செல்வம், அதிமுக சட்ட விதிகளின்படி தற்காலிக பொதுச் செயலாளர் என்ற பதவி கிடையாது என்று தெரிவித்தார். எனவே இரட்டை இலை சின்னமும் கட்சியும் தங்களுக்குதான் என்று கூறினார்.
கழக சட்ட விதிப்படி தேர்வு செய்யப்படாத ஒரு பொதுச் செயலாளர் அவருக்கு புதிய பொதுச் செயலாளரே தேர்தல் முறையான தேர்தல் அல்ல, செல்லாது என்று நாங்கள் கழக சட்டத்தை வாதாடி கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் அவருக்கு எந்த அதிகாரமும் இல்லை. பொதுச் செயலாளர் நீடிக்க முடியாது, புதிய நிர்வாகிகளை நியமிக்க முடியாது, நிர்வாகிகளை எடுக்க முடியாது. இந்த சூழலில் திரு டி.டி. தினகரன் அவர்களை அவர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளராக நியமனம் செய்திருக்கின்றார். ஒரே